Ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே தேசிய நகர்ப்புற சுகாதார பணி திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் ஆகியோர் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். மேலும் புதிதாக திறக்கப்பட்டுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையத்தினை ஆட்சியர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆற்காடு நகராட்சி வார்டு எண் இருபது பார்த்திபன் நகரில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பூங்காவினை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் ஆகியோர் பூங்காவில் குத்துவிளக்கேற்றி வைத்து பார்வையிட்டனர். இந்த நிகழ்வின் போது ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், துணைத் தலைவர் பவளக்குடி சரவணன், ஆற்காடு நகராட்சி ஆணையர் வெங்கடலட்சுமணன், நகரமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.